வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறதுங்க இந்த சுண்டுகால் உள்ள மாடு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மாடு வந்துங்க சுண்டுகால் மாடு. பார்த்தீங்களா? கால் வந்து நல்லா எடுத்து வைக்க முடியலைங்க. இந்த மாதிரி தான் நடக்கும் அதிகமாக. இதை வந்து காட்டுக்கெல்லாம் அதிகமாக புடிச்சிட்டு போகிறது இல்லைங்க, வீட்டிலையே கட்டிடுறது. முன்ன வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக நடக்காதுங்க. ஒரு நேரத்துக்கு சுண்டி சுண்டி நடக்க ஆரம்பிச்சு. இது ஆரம்பத்தில் வந்து சுண்டிக்கிட்டே நடக்கும். இதையும் பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் லாங்காக இழுத்துட்டு போனோம்னா ஒரு நேரத்துக்கு அந்த சுண்டுங்க சுண்டி நல்லா நடக்க ஆரம்பிச்சிடும். அப்படி ஒவ்வொரு நேரம் நடக்க ஆரம்பித்து அப்புறம் பார்த்திங்கன்னா ரெகுலராக இந்த மாதிரி இழுத்துக்கிட்டே நடக்கிற மாதிரி ஆகிப்போச்சுங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் நமக்கு பயமாக தான் இருந்துச்சு. இந்த கெடேரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலையே போட்ட கன்றுக்குட்டிங்க. வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்த மாட்டோட கன்றுக்குட்டி. நம்ம ஊசி போட்டு நம்ம முறையாக அதை பராமரித்து எடுத்த கன்றுக்குட்டி இல்லைங்க. வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்த மாடு போட்ட கன்றுக்குட்டி. இந்த மாட்டுக்கு குறப்பழுதும் இருக்குங்க. ஏற்கனவே இதை பற்றி நான் வீடியோவும் போட்டிருக்கேன். இது வந்து ரெண்டாம் நேற்றுங்க. இப்போ வந்து 3 மாதம் சினையாக இருக்குது. ஃபஸ்ட்டு இது இந்த மாட்டுக்கு இந்த பிரச்சனை இல்லைங்க. கரெக்டாக கன்று போட்டு ஒரு 2-3 மாதம் கழிச்சு தான் இந்த பிரச்சனை வந்துச்சு. ஆரம்பத்துலேயே இதை டாக்டர்லாம் கூப்பிட்டு கன்சல்ட் பண்ணேன். ஒரு சில பேர் இது சுண்டுகால் அப்படின்னாங்க. கணக்குப்படி அந்த சுண்டிக்கிட்டே நடந்தால் தான் அது சுண்டுகால் அப்படிம்பாங்க. இது பார்த்திங்கன்னா அதிகமாக இழுத்துக்கிட்டு தான் நடக்குதுங்க அந்த ஒரு காலை. இது வந்து சுண்டுகாலா இல்லை வேறு என்ன பிரச்சனையா அப்படின்னு நமக்கு தெரியலிங்க. டாக்டர்கிட்ட இதெல்லாம் என்ன தீர்வுன்னு நானும் ஒரு 2-3 டாக்டர்கிட்ட கேட்டு பார்த்தேங்க. ஒரு சில டாக்டர் வந்து இது முறையாக கையாளுறவங்களுக்கு ரொம்ப அனுபவம் உள்ளவங்க தான் அதை சரியாக பார்க்க முடியும் அப்படின்னாங்க. அப்புறம் சரி என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே ஒரு 2-3 மாதம் ஆயிடுச்சுங்க. எந்த டாக்டரை கூப்பிடலாம் அப்படின்னு யோசிக்கும் போதே, ஏன்னா ஏற்கனவே ஒரு 3 டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே நானும் விட்டுட்டேங்க கொஞ்ச நாள். சரி என்ன பண்ணலாம், இதை அவ்வளோ சீக்கிரம் விற்கவும் முடியாது, இது கால் இழுத்துக்கிட்டு நடந்துச்சுன்னா யாரும் வாங்க மாட்டாங்கன்ட்டு சரி இருக்கட்டும் பார்த்துக்கலான்ட்டு விட்டுட்டேங்க. அது பார்த்திங்கன்னா ரெண்டாம் நேற்று கன்றுக்குட்டியும் போட்டுருச்சுங்க. அப்போ எதுவும் சரியாகுமா அப்படின்னு நினச்சேன். அப்பையும் சரியாகலைங்க. கணக்குப்படி இது 2 ஈத்து நம்மக்கிட்ட போட்டுருச்சுங்க. முதல் கன்றுக்குட்டி போடுற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. சினையாகி 3 மாதம் கழிச்சு தான் இந்த பிரச்சனையே வந்துச்சுங்க. கணக்குப்படி இப்போ ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலே இப்படியே இழுத்துக்கிட்டு தான் நடக்குதுங்க. யார்கிட்டனாச்சும் ஒரு சில பேர்த்துக்கிட்ட கேட்பேன், அது முறையாக தெரியாது அப்படின்றவாங்க.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் பார்த்தேன், இது அப்படியே இழுத்துக்கிட்டே நடந்துக்கிட்டு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. தீனிலாம் நல்லா திங்கியும், பால் நல்லா கொடுக்குங்க. ரெண்டாம் நேற்று கன்றுக்குட்டி போடும்போது எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஆனால் இந்த ஒரு கால் மட்டும் எப்பயுமே இந்த 1.5 வருஷமாக இழுத்துக்கிட்டே நடந்துக்கிட்டு இருக்குங்க. மற்றபடி வீக்கமோ மற்ற எந்த தொந்தரவும் இந்த மாட்டுக்கு இல்லை. நல்லா தண்ணி குடிக்கும், நல்லா தீனி எடுக்குங்க, நல்லா பாலும் கொடுக்குங்க. ஒன்றும் மற்ற தொந்தரவுகளே இல்லைங்க. இருந்தாலும் இதுக்கு வந்து முறையான தீர்வே காங்க முடியலைங்க. அதனால் நானும் அதை விட்டுட்டேன். சரி, இருக்கிற வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்கட்டும், என்ன பண்ணுறது அப்படின்னு வச்சுக்கிட்டு இருக்கேங்க. முறையாக இது என்ன பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நமக்கும் தெரியலைங்க. வர்றவங்கக்கிட்ட ஒரு சில பேர்கிட்ட கேட்டேன், அவங்களுக்கு அது தெரியலன்னு உண்மையை சொல்லிட்டாங்க. ஏன்னா இது அனுபவம் உள்ளவங்க தான் செய்ய வேண்டிய வேலை. நம்ம வாட்டுக்கு எதுனாச்சும் ஒரு வைத்தியத்தை பண்ணி எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு அவங்க எல்லாம் தவிர்த்துட்டாங்க.
அதனால் இந்த மாடு இருக்கிற வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்கட்டும்னு விட்டுட்டேங்க. நானும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், யாருனாச்சும் இதை சரி பண்ணுறதுக்கு உண்டான வைத்திய முறை எதுவும் செய்வாங்களான்னு. இது வரைக்கும் கிடைக்கலைங்க.
இந்த பதிவு எதுக்குன்னா, இப்படியும் ஒரு சில மாடுகள் இருக்குது அப்படிங்கிறத தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் தாங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.